வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீன அறிவிப்பை தொடர்ந்து விசேட கலந்துரையாடல்களில் அரசாங்கம். அரிசி இறக்குமதி பற்றிய சமீபத்திய அறிக்கை. தேர்தல் செலவு அறிக்கையை கையளிக்காத வேட்பாளர்களின் தகவல்களை காவல்துறைக்கு அனுப்ப நடவடிக்கை. சொத்து விவரங்களை சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் சீன விஜயத்தின் போது இலங்கை முன்வைக்க விரும்பும் எந்த ஒரு புதிய திட்டங்களுக்கும் முழு அளவிலான ஒத்துழைப்புக்கும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்வைக்க உத்தேசிக்கப்படுகின்ற புதிய திட்டங்கள் குறித்து அரசாங்கத்துக்குள் விசேட பல சுற்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் பல சர்ச்சைக்குரிய விடயங்களுடன் நிறைவடைந்தது. நாட்டுக்கு பாதகமான பல ஒப்பந்தங்களில் ஜனாதிபதி கைச்சாத்திட்டதாக பலரும் குற்றம் சுமத்திய போதிலும் அவ்வாறான தீங்கு விளைவிக்கும் ஒப்பந்தங்கள் எதிலும் கைச்சாத்திடவில்லை என அரசாங்கம் அறிவித்தது. இதன் காரணமாக இந்திய விஜயத்தை தொடர்ந்து ஜனாதிபதியின் அடுத்த சீன விஜயத்தையே பலரும் உற்று நோக்குகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி சீனா செல்ல உள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்தியா, அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் ஜனாதிபதியின் சீன விஜயத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. இதற்கான காரணம் சீனாவை நோக்கி ஒரு சார்புத்தன்மை அரசாங்கத்திடமிருந்து வெளிப்பட தொடங்கியுள்ளதாக கொழும்பை தளமாக கொண்ட மேற்குலக ராஜதந்திர தகவல் சந்தேகங்களை வெளியிட்டுள்ளன.
அது மாத்திரமன்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் பின்னரே அரசாங்கத்தின் வெளிவிவகார கொள்கை குறித்து ஒரு தெளிவான பார்வையை அனைவராலும் உணர முடியும். எவ்வாறாயினும் அண்மையில் புவிசார் அரசியல் நிகழ்வுகளை நோக்கும் போது ஜனாதிபதியின் சீன விஜயம் மிகவும் விசேடமாக அமைகிறது. குறிப்பாக இந்த விஜயத்தை திட்டமிடுவதற்காக சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபத்தலைவர் கின் போயோங் தலைமையிலான உயர் அதிகாரிகள் குழு ஒன்று இலங்கைக்கு வந்திருந்தது. இந்திய விஜயத்தை நிறைவு செய்து கடந்த பதினேழாம் தேதி நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை மறுநாள் காலையில் சீன பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் சீன விஜயத்தின் போது முன்வைக்க விரும்பும் எந்த ஒரு புதிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த சீன அரசு தயாராக இருப்பதாக செய்தி இதன்போது தெரிவிக்கப்பட்டது. இதுவரையில் எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் கிடைக்காத தனித்துவமான தீர்மானத்தை சீனா முன்வைத்துள்ள நிலையில் சீன விஜயத்தின் போது முன்வைக்க உத்தேசிக்கப்படுகின்ற புதிய திட்டங்கள் குறித்து கடந்த சில நாட்களாக அரசாங்கத்துக்கு விசேட கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் சீன விஜயத்தின் போது தற்போது தடைப்பட்டுள்ள மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மற்றும் மீரிகம பகுதிகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பிலும் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளது. எவ்வாறெனினும் இம்முறை ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது சீன அரசாங்கத்துக்கு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட ஜனாதிபதி தயாராக வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. அத்துடன் சீன இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், துறைமுக நகர் முதலீடுகள், ஹம்பாந்தோட்டையில் உத்தேசிக்கப்படுகின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் சீன கப்பல் விஜயங்கள் உட்பட பல்வேறு இருதரப்பு ஒத்துழைப்புகளும் குறித்து பரந்தளவில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரிசி இறக்குமதிக்கான காலத்தை ஜனவரி பத்தாம் தேதி வரையில் நீடிக்க அரசாங்கம் அண்மையில் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் இதன்படி எழுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு இன்று காலை வரையில் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் கச்சா அரிசியும் நாற்பத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் நெல்லரிசியும் ஆகும். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சுங்கம் மீண்டும் அரிசி அகற்றும் பணியை ஆரம்பித்ததுடன் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் எழுபத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்ட சுங்கத்தினூடாக அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சுங்க பேச்சாளர் சுங்க பணிப்பாளர் நாயகம் திரு சிவலி அருகுடா உணவு பரிசோதகர் மற்றும் தாவர தனிமைப்படுத்தல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை விரைவாக விடுவிக்க சுங்க விசேட முறைமையொன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக சுங்க பேச்சாளர் தெரிவித்தார். கடந்த பொது தேர்தலில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பிலான தகவல் அடங்கிய ஆவணத்தை உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல்துறை நிலையங்களுக்கு அனுப்புமாறு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன் பின்னர் காவல்துறையினரால் உரிய நடவடிக்கை எடுக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்த எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வேட்பாளர்களில் ஏழாயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு விவரங்களை கையளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேட்பாளர்கள் இன்னும் அந்த அறிக்கையை கையளிக்கவில்லை. வருமானம் மற்றும் செலவு விவரங்களை கையளிப்பதற்கான காலம் கடந்த ஆறாம் திகதி நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் நிறைவு பெற்றது. உரிய வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ள வேட்பாளர்களின் அறிக்கையின் தகவல்கள் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருப்பின் அது குறித்து முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும். எதுக்கமைய தேர்தல் ஆணைக்குழு அல்லது காவல்துறையிடம் அது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் தமது சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீர இதனை தெரிவித்துள்ளார். புதிய ஊழல் தடுப்புச் சட்டத்தின் எண்பத்தி இரண்டாம் பிரிவின்படி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவியேற்று மூன்று மாதங்களுக்குள் தங்களது சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். பல்வேறு வகையான போதைப் பொருட்களுடன் சிவனொளி பாத மலைக்கு சென்ற இருபத்தி ஐந்து பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வார விடுமுறையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள் கொண்டு வருபவர்களை கைது செய்வதற்காக ஹட்டன் பிரிவின் உத்தியோகபூர்வ மோப்ப நாய்களின் உதவியுடன் வீதி தடைகளை பயன்படுத்தி தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் நிறைவடையும் வரையில் தேடுதல் பணி தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஐயப்பன் சன்னிதானத்தில் மகர ஜோதி பெருவிழா இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு விசேட மகர ஜோதி கிரிஜை வழிபாடுகளுடன் ஆரம்பமாகி ஐயப்பனுக்கு விசேட அபிஷேகம் இடம்பெற்றது. பக்தி பூர்வமான பஜனை நிகழ்வும் இடம்பெற்றது. பதினெட்டு படி பூஜை இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. திரு ஆபரணம் எடுத்து வரும் நிகழ்வு குருக்கள் மடம் செல்ல கதிர்காமம் சுவாமி ஆலயத்தில் இருந்து குருக்கள் மடம் ஐயப்பன் சன்னிதானம் நடைபவனியாக எடுத்து வரும் நிகழ்வு இடம்பெற்றதை தொடர்ந்து வன்புலி வாகனத்தில் எழுந்தருளிய ஐயப்பனுக்கு பக்தி பூர்வமான மகர ஜோதி விழா இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான உலகச் செய்திகள். காசாவில் கடும் குளிர்காலம் ஆரம்பித்துள்ளதை தொடர்ந்து இதுவரையில் மூன்று குழந்தைகள் குளிரில் விரைந்து உயிரிழந்தனர். காசாவின் தென்பகுதியில் உள்ள அல்மவசியில் புதிதாக பிறந்த குழந்தையொன்றும் கடும் குளிர் காரணமாக உயிரிழந்துள்ளது. இது இஸ்ரேலின் தொடர் தாக்குதலிற்கு மத்தியில் தங்கள் பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்துள்ள காசா சிறுவர்களின் உயிர் வாழ்தல் கடும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியதை வெளிப்படுத்தியுள்ளது. அல்மவசியில் சேலா பக்தும் அல் பகிஸ் என்ற குழந்தைகள் கடும் குளிரில் விரைந்து உயிரிழந்தது என காசாவின் சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் அல்பாகிஸ் உட்பட மூன்று குழந்தைகள் மூன்று நாள் ஒரு மாதம் உயிரிழந்துள்ளன. கடும் குளிரிலிருந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய தங்குமிடம் இன்மையே இதற்கு காரணம் என கான் யூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனையின் மருத்துவர் தெரிவித்துள்ளார். அல்மாவசியில் ஒரு வீட்டு முற்றத்தில் பகிவின் சிறிய உடல் வெள்ளை துணியால் போர்த்தப்பட்டிருப்பதையும் குழந்தையின் முப்பத்தி ஒரு வயது தந்தை அதனை ஏந்தியிருப்பதையும் காண்பிக்கும் படம் கிடைத்துள்ளதாக சி என் என் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய ஆண்கள் குழந்தையின் உடலை புதைக்குழிக்குள் வைப்பதை காண்பிக்கும் படங்களும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் என மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் தென்கொரியாவின் முவான் நகருக்கு இன்று சென்று கொண்டிருந்த விமானம் விபத்துக்குள்ளானது. முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயற்சித்த போது விமானம் விபத்துக்குள்ளானது. லேண்டிங் கியரில் கோளாறு ஏற்பட்டதால் தரையிறங்கும் போது விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தால் விமானம் வெடித்து சிதறியது. இந்த கோர விபத்தில் எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். இதனை அடுத்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் bumbra ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக பந்து வீச்சு பதிவு செய்து வருகின்றார். அந்த வகையில் ஆஸ்திரேலியா இந்திய அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஜஸ்பிரீத் bumbra நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாக பந்து வீசிய bumbra சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருநூறு விக்கெட்டுகள் என்னும் புதிய மைல்கல்லை கடந்து அசத்தியுள்ளார். மெல்போர்னில் நடைபெற்று வரும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் நான்கு நாள் ஆட்டத்தில் bumbra இந்த சாதனையை படைத்துள்ளார். ஏற்கனவே இந்த தொடரில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ள bumbra இருநூறு விக்கெட்டுகளை கைப்பற்றிய சாதனையோடு சர்வதேச கிரிக்கெட்டில் புகழ்பெற்ற மால்கோம் மார்ஷல், ஜோயல் கார்னர் மற்றும் கார்ட்லி ஆம்ப்ரோஸ் ஆகியோரை முந்தியுள்ளார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளராக யாரும் bumbra அளவுக்கு சிறப்பான சராசரியை வைத்திருந்ததில்லை. இருநூறு விக்கெட்டுகளை கடந்து இருநூற்றி ஒன்று மற்றும் இருநூற்றி இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றிய பும்ராவின் சராசரி பத்தொன்பது தசம் ஐந்து மட்டும்தான். இதுவரை சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் எந்த பந்து வீச்சாளரும் bumbra அளவுக்கு பத்தொன்பது தசம் ஐந்து ஆறு எனும் சராசரியுடன் இருநூறு விக்கெட்டுகளை கைப்பற்றியது இல்லை. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் பும்ராவின் இருநூறாவது விக்கெட் டிராவிஸ் ஹெட்டாக அமைந்தது. இந்திய அணியின் முன்னாள் தலைவர் விராட் கோலியை இலக்கு வைப்பது குறித்து ஆஸ்திரேலியா ஊடகங்கள் தீவிர ஆர்வத்துடன் செயற்பட்டு வருவதாக முன்னாள் பயிற்றுவிப்பாளர் ரவி சாஸ்திரி சீற்றம் வெளியிட்டுள்ளார். மெல்போர்ன் டெஸ்டில் ஆஸ்திரேலியா அணியின் அறிமுக துடுப்பாட்ட வீரர் சாம் கான்ஸ்டாஸுடன் மோதியமைக்காக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் விராட் கோலி மீது சீறி பாய்ந்துள்ளன. விராட் கோலிக்கு எதிராக ஐசிசி அபராதம் விதித்துள்ள போதிலும் ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் தலைவர் ரிக்கி பாண்டிங் ஊடகங்களுக்கு மேலும் கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மெல்போர்ன் டெஸ்டுக்கு முன்னதாக ஆஸ்திரேலியா ஊடகங்கள் விராட் கோலியை இலக்கு வைத்து செயற்பட்டன. விமான நிலையத்தில் விராட் கோலியின் குடும்பத்தை பெண் ஊடகவியலாளர் புகைப்படம் எடுத்து விராட் கோலியின் சீற்றத்துக்கு உள்ளானார். இந்த விடயத்தில் கொன்ஸ்டாஸுடன் மோதலுக்கு ஆஸ்திரேலியா ஊடகங்கள் அதிகளவு முக்கியத்துவம் வழங்கியதை ரவி சாஸ்திரி கடுமையாக விமர்சித்துள்ளார். எப்படியாவது விராட் கோலியை இலக்கு வைக்க வேண்டும் என்ற நோக்கில் ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செயற்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய அணி தொடரில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் முன்னிலை பெற்றிருந்ததால் ஆஸ்திரேலிய ஊடகங்கள் இவ்வாறு விராட் கோலியை இலக்கு வைத்திருப்பார்கள் என நான் கருதவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். டெஸ்ட் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற நிலையில் இருப்பதாலே அவர்கள் இவ்வாறு செயற்படுகின்றனர். போர்டன் கவாஸ் கிண்ணமும் இன்னமும் அவர்களிடம் செல்லவில்லை. அவர்கள் மெல்போர்னில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற வேண்டும் என விரும்புகின்றார்கள். மெல்போர்னின் ரசிகர்கள், ஊடகம் என அனைவரும் ஆஸ்திரேலியாவுக்கு பெரும் ஆதரவை வழங்குவது வழமை என ரவி சாஸ்திரி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.